Hello friends, welcome to healthy samayal vlog. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே டேஸ்டியான ஒரு இறால் வறுவல் தாங்க. நிறைய இறால் வறுவல் நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில். இது கொஞ்சம் பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இறால் சிக்ஸ்டி ஃபைவ் கேட்குறவங்க கூட இந்த வறுவலை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளவு ரசித்து சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இறாலை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஒரு பேனில் சேர்த்துட்டு ஆஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஆஃப் டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு ஆஃப் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு முக்கால் பதம் வேகட்டுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து வந்துடுச்சுங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வேறு ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் பொரியட்டுங்க. பொரிஞ்ச உடனே ஒரு table spoon Kashmiri chilli powder சேர்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வைங்க ஸ்டவ். அவ்வளோதான். இப்போ ஏற்கனவே வேக வச்சுருக்கிற இறால் சேர்த்துடலாங்க. அந்த தண்ணியோடவே சேர்த்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்படி அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற அளவுக்கு வேகட்டுங்க. கொஞ்சம் ஒரு மூடி போட்டு வைங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். பாதிங்க, முக்கால் பதம் ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். மறுபடியும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ட்ரை ஆகி நம்ம இறால் வறுவல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது பிரியாணிக்கு, மிளகாக்களி சாம்பார், ரசம்னு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.